எம்ஜிஆர் ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மீண்டும் அமைக்க சபதம் ஏற்போம் என்று முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கூறியுள்ளார். அதிமுகவின் நிறுவன தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் நூற்று ஏழாவது பிறந்தநாள் விழா அக்கட்சியினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக சிவகாசி அடுத்த திருத்தங்கல் பகுதியில் அதிமுக அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி அதிமுக கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களுக்கு இனிப்புகளும் நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். தொடர்ந்து பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், ஏழைகளின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்திருப்பவர் எம்ஜிஆர் என்றும் அவர் வழியில் ஆட்சி நடத்தியவர்கள் ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமிதான் என்றும் கூறினார்.
ஏழையுடைய நெஞ்சங்களில் நீக்கமற இடம் பெற்றிருக்கக்கூடிய தலைவர் அருமை அண்ணன். எங்களை எல்லாம் உருவாக்கி, இந்த இயக்கத்தை உருவாக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனராக விளங்கி மறைந்திருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அவருடைய சேவை, ஏழைகளுக்காக அவர் செய்த திட்டங்கள், இல்லாத மக்களுக்கு அவர் செய்த உதவிகள் தான் இன்றைக்கு மக்கள் மனதிலே இன்றைக்கு அவர் நீக்கமற இடம் பெற்றிருக்கின்றார். அவருடைய வழியிலே இன்றைக்கும் ஆட்சி நடத்தி மறைந்திருக்கின்ற புரட்சித்தலைவி அம்மாவாக இருக்கட்டும், இன்றைக்கும் அவருடைய வழியிலே ஆட்சி நடத்தி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற அருமையண்ணன் எடப்பாடியாராக இருக்கட்டும், கழகத்திற்காக தங்களை இன்னுயிரை கொடுக்கின்ற கழக தொண்டர்களாக இருக்கட்டும், புரட்சி தலைவர் வழியிலே நடக்கக்கூடியவர்கள், புரட்சி தலைவர் ஆட்சியை நாம்